பாவம் அந்த பையர்ஸ்க்கு அது தெரியல. பட் ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் கொடுக்கணும். ஆனா அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் ஏன் இவங்க வாங்குறது இல்லைன்னு தெரியல. பட் இந்த பட்டா இதுல வந்து நிறைய கோல்மால் நடக்குது. பாவம் இவங்கெல்லாம் பாமர மக்கள். அங்க பாத்தீங்கன்னா அந்த பேசுறது அவங்கெல்லாம் அந்த கம்ப்ளைண்ட் டிஜிபி ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் that is அந்த ஏரியால போய் 1 crore ஒரு பிளாட்டுக்கு எதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் எனக்கு புரியல. அந்த தொகுதியில நிறைய இந்த இது இந்த வாட்டர்வேஸ், இந்த லேக் ஏரியா மேல அந்த கால கட்டத்துல வந்து நிறைய அரசியல்வாதிகள் அதை வந்துட்டு ஆக்கியபை பண்ணிட்டு இந்த மாதிரி பிளாட் போட்டு பிளாட் போட்டு வித்தவங்களும் இருக்கிறாங்க. மாட்டுறது வந்துட்டு பாவம் வந்து இன்னோசென்ட் பப்ளிக். ஆனா இந்த பப்ளிக்ல யாரும் ஒருத்தராவது வக்கீல், அவங்களும் வக்கீலை வச்சு பாக்குறாங்க. இந்த வக்கீலுங்க பணத்தை கொடுக்கணும்னு
மேம், வெறும் ஒரு இடத்துல தப்பு நடந்தா எல்லா இடத்துலயும் நடக்கும்னு சொல்ல முடியாதா மேம்? ஏன்னா வருவாய்த்துறை இருக்கு, பத்திரப்பதிவுத்துறை இருக்கு.
என்னோட அனுபவத்துல சுரேஷ் 95% இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கரப்ட் தான்.
சரி. ம்.
அதுக்குதான் நான் சொல்றேன், இதெல்லாம் நடக்குது என்னன்னா அந்த ஆபீசர்ஸ் எல்லாருமே கரப்டுங்க. இந்த பாமர மக்கள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் வாங்குறது அவங்களுமே.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் இணையவழி நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திருமதி கீதா அவர்கள். வாங்க அவரோட பேசுவோம். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம் சுரேஷ், உங்க நேயர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேம். வீடு வெறும் ஒரு கல்லு மண்ணுன்னு மட்டும் சொல்லாம அது ஒரு சென்டிமெண்டே அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம கவர்மெண்ட்ல கூட உணவு, உடை, இருப்பிடம் அடிப்படை வசதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட வீடை வந்து பல கனவுகளோடு சில பேர் கட்டுவாங்க. அப்படித்தான் கொரட்டூர்ல இருக்கின்ற 2036 குடும்பங்களும் கட்டியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து சொல்றாங்க. என்னன்னா, எங்களுக்கு வயிறு எரியுது, நாங்க எங்க போய் சொல்றதுன்னு தெரியல, கோயில் நிலத்துல கட்டப்பட்ட வீடுகளை வந்து எங்களுக்கு ஏமாத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வைரலா அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சுங்க மேம்? என்ன நடந்திருக்கு?
இது வந்துட்டு நிறைய பேர் ரியலைஸ் பண்றதுல பாவம் முக்காவாசி நடுத்தர குடும்பங்கள் வந்துட்டு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணம் வந்து ஐதர் அவங்க பிள்ளைங்க படிக்கணும், இல்லாட்டி அவங்க பிள்ளைங்க கல்யாணம், இல்லாட்டி இந்த வீடு எல்லா மனிதர்களும் ஒரு என்ன ஒரு கூரை நம்ம தலைக்கு மேல இருக்கணும்னு தான் எல்லாத்தோட ஒரு ட்ரீம். ஆனா என்ன ஆகுது, இந்த சமீப காலத்துல வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுல எஸ்பெஷலி வந்துட்டு நிறைய பில்டர்ஸ் வந்துட்டு எல்லாருமே இப்போ அரசியல்வாதிகளுக்கும் நிறைய பெனாமி கம்பெனிஸ், இல்லாட்டி இந்த பில்டர்ஸ் கூட நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் கூட கிடையாது. சும்மா எங்கேயோ இருந்தோ ஒரு பணம் இல்லாட்டி அரசியல்வாதி இன்வெஸ்ட் பண்ண பணத்துல வந்து இந்த ரியல் எஸ்டேட் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய இடத்துல ஊழல் நடக்குது. இது வந்துட்டு இவங்க மட்டும் கிடையாது, இந்த 2036 ஹவுஸ் ஓனர்ஸ் மட்டும் கிடையாது.
குடும்பங்கள் மட்டும் இல்ல.
சமீப காலத்துல நிறைய அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு, நான் ஒரு நாள் வந்துட்டு கார்பரேஷன் பில்டிங் வந்து கமிஷனரை பார்க்க போயிருந்தப்போ இந்த காசா கிராண்டோட பில்டர்ஸ் அவங்களோட ஒரு சிலர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இது அப்பாசாமியோடது அங்க எங்கேயோ இந்த மயிலாப்பூரோ ஏதோ சாந்தோம் ஏரியாலையும். அப்போ வந்து எல்லா இடத்துலயும் இந்த பில்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த பையர்ஸ்க்கு வந்து ஏதோ ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுக்குறாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி லிட்டிகேஷன்ஸ் லேண்ட்ல இருக்கும்போது அவன் அந்த பையர்ஸ்க்கு அது தெரியல. பட் ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் கொடுக்கணும். ஆனா அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் ஏன் இவங்க வாங்குறது இல்லைன்னு தெரியல. பட் நீங்க கேட்டது
மேம் இங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாக்குமெண்ட்ட பார்த்து தான் நாங்க வாங்குனோம். ஆனா டாக்குமெண்ட்டே போலியா இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
ஆமா, அதுவும் நடக்குதும்மா, நிறைய நடக்குது. ஏன்னா இப்ப நான் சமீப காலத்துல என்னோட லேண்ட் இன் கோயம்புத்தூர் வந்து யாரோ ஒருத்தர் என் பேர் என்னோட கையெழுத்து கூட போடல, கை நாட்டு போட்டுட்டு இது என்னோட கை நாட்டு, அவங்களுக்கு கையெழுத்து போட தெரியாதுன்னு சொல்லிட்டு வித்துருக்காங்க. அப்போ வந்து இந்த வந்து ஆபீசர்ஸ்க்கு தெரியாம ஒன்றும் கிடையாது, இவங்க எல்லாருமே இதுல உடந்த. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரார் உடந்தையா இருப்பாங்க, இல்லாட்டி அந்த தாசில்தாரு, இல்லாட்டி அந்த ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாருமே இதுல உடந்தைங்க. வந்துட்டு இந்த பட்டா இதுல வந்து நிறைய கோல்மால் நடக்குது. நானே இப்ப சமீப காலத்துல வந்துட்டு
மேம் இங்க கூட பெரிய புள்ளிகளா சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்களே மேம். இங்க நீங்க சொன்னபடியே இந்த ஒரு ஸ்கேம்ல.
இருக்கும் கண்டிப்பா. இது அரசியல் செல்வாக்கு இல்லாம இதெல்லாம் நடக்காதுங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா 80% ஆஃப் the builders இன்னைக்கு, இப்ப நான் எங்க அப்பா காலகட்டத்துல எல்லாம் அப்படி கிடையாது. ஆனா அப்பவும் ஒரு பில்டர் இருந்தார், ஒரு பெரிய பில்டர், ஒரு ரெட்டி. அவர் வந்து இந்த வீராணம் ப்ராஜெக்ட்ல வந்து கலைஞர் பீரியட்ல வந்து ஒரு பெரிய ஊழல் நடந்து அவங்க தற்கொலை கடை பண்ணிட்டாங்க. அதனால இந்த பில்டர்ஸ் முக்காவாசி பேருக்கு ஒரு அரசியல் பின்பலம் இருக்கும், இல்லாட்டி இந்த அரசியல்வாதிகள் வந்து இவங்களுக்கு தான் அவங்களோட சேர்த்து வச்ச பணத்தை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு இது வந்து எந்த இவங்கெல்லாம் பாமர மக்கள் அங்க பாத்தீங்கன்னா அந்த பேசுறது அவங்கெல்லாம் அந்த கம்ப்ளைண்ட் டிஜிபி ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. பட் டிஜிபி ஆஃபீஸ் என்ன பண்ண போறாங்க?
அதுவும் ஒவ்வொரு பிளாட்டும் 1 கோடிக்கு மேல இருக்குன்னு வேற சொல்றாங்க மேம்.
அதுதான் that is அந்த ஏரியால போய் 1 crore ஒரு பிளாட்டுக்கு எதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் எனக்கு புரியல. பட் இந்த கொரட்டூர் ஏரியால நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து சிஎம்மோட கான்ஸ்டிடியூவன்சி இல்லையா? I stand corrected. அந்த தொகுதியில நிறைய இந்த இது இந்த வாட்டர் வேஸ், இந்த லேக் ஏரியா மேல அந்த கால கட்டத்துல வந்து நிறைய அரசியல்வாதிகள் அதை வந்துட்டு ஆக்கியபை பண்ணிட்டு இந்த மாதிரி பிளாட் போட்டு பிளாட் போட்டு வித்தவங்களும் இருக்கிறாங்க. இதுல அந்த மந்திரி கன்சர்னும் இருப்பான். அதுக்கப்புறம் அந்த லோக்கல் ஏரியா அந்த
யார் மேம் அந்த மந்திரி? யார சொல்றீங்க?
ஜென்ரலா எல்லா ஆட்சியிலையும் வந்து இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்ல, டிஎம்கேலயும் நடக்குது.
இல்ல இந்த இஷ்யூ மேம் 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 ஒரு நிமிஷம் மேம். இந்த ஸ்கேம்ல வந்து எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் வந்து உடனே இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுறாங்க மேம்.
சொல்லுங்க. ஆமா,
அது நீங்க சொன்னா கூட நல்லா இருக்கும். அது நீங்களே சொல்லிடுங்க. இதுல யார் யாரா பெரிய புள்ளி யாரா இருப்பாங்க?
இல்ல சேவூர் ராமச்சந்திரன் அப்ப அந்த காலகட்டத்துல வந்துட்டு it was MLA Sevur Ramachandran சொல்லிட்டு அவர் தான் இன்வால்வ்டு இதுல அந்த காலகட்டத்துல. பட் ஜென்ரலாவே எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா police officers involved, IAS officers involved, இந்த தாசில்தார் இந்த அந்த வகையரா இன்வால்வ்டு. அப்போ வந்து அண்ட் பில்டர்ஸ். ஏன்னா பில்டர்ஸ் வந்து இந்த அரசியல்வாதிகள் இந்த ஆஃபீஸர்ஸோட பிளாக் மணி எல்லாம் இந்த பில்டர்ஸ் கிட்ட தான் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து அவங்களும் அங்கதான் போய் இன்வெஸ்ட் பண்றாங்க. அது மாட்டுறது வந்துட்டு பாவம் வந்து இன்னோசென்ட் பப்ளிக். ஆனா இந்த பப்ளிக்ல யாரும் ஒருத்தராவது வக்கீல், அவங்களும் வக்கீலை வச்சு பாக்குறாங்க. இந்த வக்கீலுங்க அவங்க ஃபீஸை வாங்கிட்டா போறோம்னு தான் நினைக்கிறாங்க தவிர்த்துட்டு இந்த இன்னோசென்ட் பீப்புள் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருமே எந்த இதுவும் பண்ண முடியாது. நீங்க இவங்க பாவம் போயிருக்காங்க டிஜிபி ஆஃபீஸ்க்கு. இப்ப நீங்க அந்த ஆருத்ரா ஸ்கேம், அந்த கோல்டு இது வந்துச்சு இல்லையா, எவ்வளவு பேர் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, என்ன ஆக்ஷன் எடுத்துச்சு கவர்மெண்ட்? ஒரு ஆக்ஷன் எடுக்கல. அதுல இப்ப சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே அரசியல்வாதிங்க, ஐதர் ஃப்ரம் பிஜேபி இல்லாட்டி மற்ற மற்ற கட்சிகள். அப்ப வந்துட்டு இந்த மக்களுக்கு என்ன ஒரு நிவாரணம் கிடைக்கும், இல்லாட்டி மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும் இந்த கவர்மெண்ட்னா கண்டிப்பா இல்ல. கோர்ட்டுக்கு போனாலும் உடனே எல்லாம் எந்த தீர்வும் கிடைக்காது. இப்போ ஒரு கோர்ட் ஏறினா மினிமம் 20 இயர்ஸ் ஒரு கேஸ் நடக்கும். அதுக்குள்ளார அந்த பாதிக்கப்பட்டவங்க, ஆமா என்ன கேஸா இருந்தாலுங்க நீங்க போய் பாருங்க சிவில் கேசஸ்லாம்.
சிவில் கேஸா இருந்தா.
இப்ப எனக்குமே ஒரு லேண்ட் டிஸ்பியூட் இருக்குது. ஒரு பில்டர் வந்து என் இடத்த ஆக்கியபை பண்ணிட்டு அவனோட இடம் சொல்றான். அப்ப அவன் என்ன பண்றான், போய் அங்க வந்து தாசில்தார் ஆபீஸ்ல பணம் கொடுக்குறான், அங்க கோல்மால் பண்றான். ஈசியில போய் நீங்க கேட்டீங்க ஈசிக்கு, ஈசியில நிறைய குளறுபடி இருக்குது. நம்ம போய் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை போய் காட்டி அதை மாத்தி செய்யணும்னா அதுக்கு எவ்வளோ லட்சம் நம்ம செலவு பண்ணணும். இப்போ நம்ம வந்து தப்பு பண்றவங்களா இல்லாட்டி நம்ம வந்து we won't give, நம்ம வந்து அதை பணத்தை கொடுக்கணும்னு.
மேம் வெறும் ஒரு இடத்துல தப்பு நடந்தா எல்லா இடத்துலயும் நடக்கும்னு சொல்ல முடியாதா மேம்? ஏன்னா வருவாய்த்துறை இருக்கு, பத்திரப்பதிவுத்துறை இருக்கு.
என்னோட அனுபவத்தை சுரேஷ், 95% இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கரப்ட் தான்.
சரி. ம்.
நீங்க வந்துட்டு நினைச்சிட்டு இருக்காதீங்க நம்ம சும்மா கம்ப்ளைண்ட் சொல்றோம். இப்ப எனக்கு லாஸ்ட் வீக்ல எனக்கு காலேஜ்ல ஒரு சிம்பிள் ஒரு லேண்ட் சர்டிபிகேட் கொடுக்கணும். என்னோட லேண்டு என்னோட டாக்குமெண்ட் போய் காட்டுறேன், ஈசி காட்டுறோம், எல்லாம் காட்டுறோம். அதுக்கு என்ன பணம் கேட்கறான்னா 1,60,000 ரூபாய் கேட்கிறோம் ஒரு லேண்ட் சர்டிபிகேட்க்கு. அப்போ வந்து இந்த மாதிரி எவ்வளவு பேர் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. இந்த பில்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர்.
சரி, ஓகே மேம். இங்க அந்த பில்டர்ஸ பத்தி சொல்லுங்க மேம். ஏன்னா அந்த ஆர்ச்சர் ஸ்பிரிங்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் விற்கும் போது அந்த ஒரு பேர் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த கம்பெனி ரேஸ் பண்ணும்போது மாறி இருக்கு.
ஆமா, அப்ப பேரை மாத்திட்டாங்க.
அந்த பில்டர்ஸ பத்தி சொல்லுங்க.
இந்த பில்டர்ஸ் நிறைய பேர் இந்த அதான் நான் சொல்றேன், பில்டர்ஸ் எல்லாருமே நல்லவங்க கிடையாது. நிறைய பேர் இந்த ஃப்ளை பை நைட் பில்டர்ஸ் எப்படி தெரியுமா, நைட்டோட நைட் வருவாங்க, ஒரு பேர் வச்சுப்பாங்க, அடுத்தது மாத்திடுவாங்க. ஐயால பில்டர்ஸ்ல நிறைய பேர் ஒழுக்கமற்றவங்க தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தரம், இந்த குவாலிட்டி ஆஃப் இது கன்ஸ்ட்ரக்ஷன் கூட மோசமா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இதெல்லாம் பாவம் எங்க போய் இதெல்லாம் இது பண்ண முடியும்? என்னமோ ரேரா ஆரி ஆரேன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, ரேரா சொல்லியிருந்தது. பட் எல்லாருமே அங்க கோல்மால் தான் சொல்றாங்க. ஒரு சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. நான் ஒரு 5 வருஷமா இதே சென்னை கார்பரேஷன் வந்து அப்ப இருந்த கமிஷனர் வந்து அந்த சிங் ஒருத்தர் இருந்தாரு. அந்த ஆளுக்கு அப்புறம் ராதாகிருஷ்ணன் வந்தார். ராதாகிருஷ்ணனுக்கு அப்புறம் இப்போ ஒருத்தர் இருக்காரு. ஒருத்தராவது அந்த பேப்பர்ஸ் படிக்க மாட்டாங்க, அந்த லெட்டர்ஸ் படிக்க மாட்டாங்க. அந்த லோக்கல் ஆபீசர்ஸ் நம்மள வந்து மிரட்டுவாங்க. அந்த யார் தப்பு பண்றானோ அந்த பில்டருக்கு தான் சாதகமா பேசுவாங்க, அந்த பில்டருக்கு தான் சாதகமா
ஓகே மேம். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. பில்டர் ஓகே நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க.
சொல்லுங்க.
பில்டருக்கு சாதகமா தான் வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு.
ஆமா
இப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த ஒரு இஷ்யூல வந்து அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் என்னென்ன மேம்?
ஆமா, அவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பட்டா வந்து 590 591 சர்வே வந்துட்டு கோயிலுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு அது வந்து தாசில்தார் வந்து இது கேன்சல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ அந்த வக்கீல் வந்து அவங்க அந்த இந்த பையர்ஸ் எல்லாரும் போய் அந்த வக்கீல போய் பார்த்துருக்காங்க அந்த ஆஃபீஸ்ல கோட்டூர் குருத்துல. அவர் வந்து ரொம்ப இதா சொல்றாரு, எங்களுக்கு இது இல்லை, நாங்க தப்பு பண்ணல, நாங்க கரெக்டான லேண்ட் தான் வாங்கியிருக்கிறோம், நாங்க வந்து கோர்ட்டை மூவ் பண்ணிருக்கிறோம், கோர்ட் லீவு, இப்பதான் கோர்ட் திறந்துருக்குது. அப்ப அவங்க எல்லாரும் கேட்கறாங்க, சரி சார் எங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுங்க, மதர் டாக்குமெண்ட் கொடுங்கன்னா அது அப்படியே மழுப்புறாரு. That is அந்த டாபிக்கே அவர் வருதில்லை. எல்லாரும் கேட்டாங்க எங்களுக்கு ஒரு காப்பி கொடுங்க.
யார் அந்த பில்டர்?
இல்ல பையர்ஸ் எல்லாரும் எங்களுக்கு ஒரு காப்பி ஆஃப் the document கொடுங்கன்னு சொன்னேன்னா அவர் வந்து அப்படியே பட்டும் படாம இல்ல இல்ல நாங்களே பண்ணிடுவோம், முடிஞ்சிடும், இப்படி அப்படி கோர்ட் வந்துட்டு யாரோ அதுல என்ன சொல்றாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு காலகட்டத்துல 3 அண்ணன் தம்பிக்கு இருந்து அதுல ஒரு பிரதர் வந்து யாருக்கோ எழுதி வச்சிருக்காரு வில்லு.
யார் அந்த பில்டர்? பையர்ஸ். இப்ப கேஸ் போட்டிருக்காங்க.
அந்த பையன் தான் இந்த ஃபால்ஸ் கேஸை போட்டிருக்கான், அவனுக்கு வந்து இதுல சம்பந்தமே இல்லை, அவனுக்கு இதுல ரைட்டே கிடையாது, it's a falls வில்லுன்னு சொல்லி அவர் சொல்றாரு வக்கீல்.
ஓகே.
But it has to be seen. அப்ப ஏன் இவங்க வந்துட்டு 14ல இருந்தே இந்த பிரச்சனை இருக்கும்போது it's almost இப்போ 12 இயர்ஸ். இந்த 12 இயர்ஸ் இந்த பில்டர் என்ன பண்ணிருக்காங்க, ஒன்றும் பண்ணல. இந்த பையர்ஸும் வந்துட்டு பாவம், I feel sorry, அவங்களை யாரையுமே தப்பு சொல்றதுக்கு இல்லை, எல்லாரும் வந்துட்டு இந்த தவறு செய்யறோம், பில்டர்ஸை நம்பிக்கிட்டு அவங்க வந்து பேமெண்ட்டை கொடுத்துறாங்க. பட் அந்த பேங்க் லோன் கொடுக்குற பேங்க் ஏன் அவங்க அதை பார்க்கறது இல்லை? How genuine is the document? பேங்க்குக்கும் responsibility இருக்குல்ல, அதுவுமே பப்ளிக் பண்ணி தானே அவங்க லோன் கொடுக்குறாங்க இந்த நபர்களுக்கு. அப்போ பேங்க்
இப்ப இந்த இடத்துல கூட அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஹோம் லோன் வாங்கியிருந்தோம். இப்ப இந்த இஷ்யூவால இப்ப பேங்க்காரங்க கேட்கிறோம், நாங்க அந்த பணத்தை எப்படி குடுக்குறோம், அதுக்கு வட்டி குடுக்கணும்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா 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 அவங்க என்ன சொல்றாங்க, பேங்க்காரங்க வந்து இப்போ என்ன சொல்றாங்க, இது நில் வேல்யூ, இப்போ அதுக்கு வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. விற்கிறது இவங்களால விற்கவும் போக முடியல. ஸோ அகையில அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. பேங்க் வந்து உடனே பணத்தை கட்டுங்கன்னு சொல்லி இப்போ அவங்கள இது செய்யறாங்க. பட் அந்த பேங்க்குக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. அந்த டாக்குமெண்ட்ஸ் அவங்க பார்க்கும்போது அவங்க லீகல் டீம் என்ன பண்ணுச்சு? அப்போ வந்து எல்லாரும் everybody has failed. That is the lawyers, ஒவ்வொரு பையரோட லாயர், அதுக்கு பேங்க் லாயரு, அப்புறமேல் இந்த பில்டர்ஸ், இந்த பில்டர்ஸ்க்கும் இந்த எல்லா பாலிட்டிஷியன்ஸ்க்கும் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கும் டெஃபினெட்லி ஒரு நெக்ஸஸ் இருக்கு. அவங்க கூட ஒரு கூட்டு இருக்குது. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பழைய ஒரு
மேம் நீங்க ஒரு விஷயம் கூட்டு இருக்குன்றீங்க. சரி மேம், நீங்க கூட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா
Okay ma'am. ஆனா இங்க ஆர்ச்சர்ட் ஸ்பிரிங்ஸ் என்று சொல்லப்படுற, அதாவது இப்ப அர்பன் ரைஸ்ன்னு பேர் மாத்திருக்காங்க. அந்த பில்டர் சைட்ல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன மேம்? இப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
அவங்க சொல்றாங்க இந்த கேஸ் தவறானது, எங்ககிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட் நாங்க வந்து வாங்கினப்போ எந்த லிட்டிகேஷனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இப்போ நேத்தா முந்தா நேத்தா அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கிறோம், அப்பீல் போயிருக்கிறோம்னு சொல்றாங்க. இது வந்துட்டு கோர்ட்டுக்குன்னு போனோன்னா இன்னைக்கு நாளைக்கெல்லாம் வராது. ஏன்னா கோர்ட்ல அவங்க என்ன கிளியரா சொல்லிட்டாங்க, இது வந்து ஹெச்ஆர்என்சியோட லேண்டுன்னு சொல்லி. அப்போ வந்து அங்க என்ன தில்லுமுள்ளு நடந்திருக்கோ நம்ம யாரும் பார்க்கல அந்த documents. But only thing is, நம்ம மற்ற இந்த நடுத்தர மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, இனிமேலாவது வந்துட்டு பெரிய பில்டர் நினச்சிட்டு போய் மாட்டிக்காதீங்க. Always see the papers, இதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்குதா, அதுக்கப்புறம் அந்த இசி மேனேஜ்
மேம் இல்ல மேம், பேப்பர்ஸ் பர்ஃபெக்ட்டா இருந்தாலும் இங்க பர்ஃபெக்ட்டா இருந்திருக்கு. ஆனா அது எல்லாமே போலின்றாங்க. அப்ப எப்படி எங்க ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது தெரியலீங்களே.
அதுதான். இல்ல இல்ல, இது 2-3 தடவை பட்டா வந்துட்டு கொடுத்து மாத்தி கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்ப இது வந்துட்டு நடக்குது. ஏன்னா நானும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், அதுக்கு தான் நான் சொல்றேன் இதெல்லாம் நடக்குது. என்னன்னா அந்த ஆபீசர்ஸ் எல்லாருமே கரப்டுங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு கரப்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இந்த தாசில்தார், இவங்க எல்லாமே வந்துட்டு கரப்ஷன். எல்லா government, it's not that DMK government, AIADMK, ரெண்டு கவர்மெண்ட்டும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தரை மாத்தி கரப்ஷன் தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்ப மக்கள் நம்ம இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, இந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ வந்து சோசியல் மீடியால இதெல்லாம் வருது. அப்ப வந்து இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு எச்சரிக்கை மாதிரி. ஐயோ நம்ம வாங்கும்போது பத்திரமா.
அப்ப இப்படி பார்க்கலாம் மேம். அப்ப இப்படி பார்க்கலாங்க.
சொல்லுங்க.
அர்பன் ரைஸோட மோசடிகள் வெளி வந்திருக்கு. இது மாதிரி இன்னும் பல பில்டர்ஸோட மோசடி வெளி வராம இருக்கு. அப்படி பார்க்கலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. மோஸ்ட் நான் தான் சொல்றேனே, 95% ஆஃப் the builders எல்லாருமே ஃப்ளை பை நைட் வந்து It's mafia. இந்த பில்டர்ஸுமே நிறைய பேர் மாஃபியா ஆக்சுவலி. நீங்க பாருங்க, இந்த பாஷ்யம், இந்த காசா கிராண்டு, அதுக்கப்புறம் இந்த என்ன இன்னொருத்தர் ஒரு இந்த அப்பாசாமி, இவங்க எல்லாத்துக்குமே அரசியல்வாதியோட பணம் தான் அவங்க கிட்ட ஓடுது. அந்த அரசியல்வாதி வச்சுதான் அவங்க எல்லாம் பெர்மிஷனுக்கு இந்த தில்லுமுள்ளெல்லாம் செய்யறாங்க. அது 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 ஒரு பெரிய லாபிங்க. இது வந்துட்டு இந்த சொல்லுவாங்க, இந்த பாம்பேல அண்டர் வேர்ல்டு, இந்த ட்ரக்ஸ் எப்படி மாஃபியா, இங்க வந்து ரியல் எஸ்டேட் மாஃபியா ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது மக்களுக்கு. இது வந்து இந்த மந்திரிங்க பாக்குறது இல்லையா, ஆபீசர்ஸ் பாக்குறது இல்லையா? அப்ப ஏன் அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கல அந்த பில்டர் மேல? அந்த பில்டர் இப்ப கேட்டா நேற்று வந்து அவங்க எல்லாம் கேட்கறாங்க, பில்டர் பேர் என்ன, பில்டர் பேர் என்ன, அது கூட தெரியாம இருக்காங்க யார் ஓனர்னு சொல்லி. அப்போ ஒரு 3 4 ரெட்டி, இந்த ரெட்டி ரெட்டி சொல்றாங்க, இந்த ரெட்டி அந்த ரெட்டின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இன்னொரு 3 பேருக்கு 2 பேருக்கு பேர் சொல்றாங்க, 4-5 பேர் பேர். Urbanrise இப்ப இவங்க ஏன் பேரை மாத்துறாங்க எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு பேர்ல வச்சு பண்ணிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு பேரு மாத்துறாங்க. எப்படி பேரு மாத்துறாங்க எனக்கு தெரியாது. அப்ப இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சே செஞ்சிருக்கலாம், இல்லாட்டி தெரியாமையே செஞ்சிருக்கலாம். பட் முக்காவாசி பில்டர்ஸ் வந்து இன்றைக்கு இப்ப நடக்குது இந்த தமிழ்நாடு சரி, ஆந்திர பிரதேஷ்ல இன்னும் வேர்ஸ்டுங்க. அதனால இந்த லேண்ட் மாஃபியா வந்து ஒரு
இதை விடவா? ஓ! இதை விட அதிகமா அங்க இருக்குன்றீங்களா பிரச்சனை?
ஆமா, ஹைதராபாத்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த முஸ்லிம் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து லிட்டிகேஷன்ல தான் இருக்கும்.
ஓ!
ஓகே, ஆந்திரா இது Hyderabad is very bad, Bangalore is bad. அகைன் எங்க தான் போய் இந்த பாமர மக்கள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் வாங்குறது அவங்களுமே ஒரு ஃப்ராடா இருப்பான், இல்லாட்டி ஒரு கரப்ட் ஆளா இருப்பான். வந்துட்டு டிஜிபி ஆஃபீஸ் தான் போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அடிஷ்னல்,
அதான் என்னோட இறுதி கேள்வியும் அதுதான் மேம். என்னோட இறுதி கேள்வியும் அதுதான்.
இல்ல இல்ல நான் இங்க சொல்ல விரும்புறேன்,
இப்ப பாதிக்கப்பட்டவங்க டிஜி சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் சொல்ல விரும்புறேன் பாருங்க. பழைய ஒரு அடிஷ்னல் கமிஷனர் ஒருத்தர் இருந்தாரு இந்த மெட்ராஸ்ல.
சொல்லுங்க.
ஓகே, ஒரு நார்த் இந்தியன். ஓகே, அந்த ஆள் வந்துட்டு ஒரு 20,000 கோடிக்கு இந்த மாதிரி மாஃபியா ப்ராப்பர்ட்டி, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி எடுத்து வச்சிருக்கான். அப்ப எங்க போகுது இந்த நாடு? சட்டத்தை நிலைநாட்டுறவங்களே அயோக்கியர்களா இருக்கும்போது இந்த மக்கள் யார்கிட்ட போய் நீதி நியாயம் கேட்க முடியும்? எவ்வளவு லாயர்ஸ் வந்து இந்த லேண்ட் மாஃபியால இருக்காங்க. ஈவன் சம் ஜட்ஜஸ் have got, இல்ல ஜட்ஜஸ் கூட நிறைய பேர் இந்த மாதிரி கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களும் இருக்கிறாங்க.
நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நம்ம இப்ப பேசக்கூடாது, பட் நடக்குது நடக்குது. We have all faced it. ஆனா இப்ப பேரை சொன்னா உடனே அது ஒரு பிரச்சனையா வந்துடும், அவ்வளவுதான்.
சரிங்க. சரி.
இது வந்து மக்கள் தான் வந்து மக்கள் இப்ப நீங்க எலெக்ஷன் வருதுல்ல, இந்த எலெக்ஷன் நீங்க எல்லாம் வந்துட்டு இதெல்லாம் கேட்கணும்.
சரிங்க மேம்.
அந்த லோக்கல் எம்எல்ஏ வரும்போது அவங்களுக்கு யார் எம்எல்ஏ? சிஎம் தான் அவங்க எம்எல்ஏ. அப்ப அவங்க அந்த கேள்வி கேட்கிறவங்க எல்லாம் ஏன் ஓட் போடுறாங்க? இவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது.
சரிங்க மேம். நன்றி மேம், நன்றி மேம்.
ஓ, thank you Anna, thank you.
நன்றிங்க மேம்.
நீங்க ஆஃப் பண்ண சொல்.
நன்றிங்க மேம். தொடர்ந்து பேசுவோம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா த சென்னை சில்க்ஸ்.